புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். குகனே குருபரனே என நெஞ்சிற் புகழ அருள் கொடு நாவினில் இன்பக் குமுளி சிவ அமுதூறுக உந்திப் பசியாறி கொடிய இருவினை மூலமும் வஞ்சக் கலிகள் பிணி இவை வேரொடு சிந்திக் குலைய நம சிவ ஓமென கொஞ்சிக் களி கூர பகலும் இரவும் இலாவெளி இன்புக் குறுகி இணையிலி நாடக செம்பொற்பரமகதி இதுவாமென சிந்தித்தழகாக பவள மன திருமேனியுடன் பொற்சரண அடியவரார் மனவம்பொற் அருண சரண்மயில் ஏறியுணம் பொற்கழல் தாராய். தகுட தகு தகு தாதக தந்த திகுட திகு திகு தீதக தொந்த தடுடுடுடுடுடாடகடிங்குட்டியல் தாளம் தபலை திமிலைகள் பூரிகை பம்பை கரடி தமருகம்.